ஏழைகளுக்கு கொடுக்குற அரிசி பருப்பு யார் கொடுத்துட்டு இருக்கா? மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கு. அது கூட இங்க உள்ள மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்க கொடுக்குற மாதிரி உங்களை ஏமாத்துறாங்க. ஒரு பொய் வாக்குறுதிகள், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் கொஞ்சமாவது. மத்திய அரசு தான் நம்ம தமிழ்நாட்டில் ரேஷன்ல இலவசமா அரிசி பொருள் கொடுத்துட்டு இருக்காங்க. கொரோனாவுல கொண்டக்கல்ல இருந்து கோதுமை வரைக்கும் கொடுத்தது யாரு? மத்திய அரசு, பாஜக அரசு. அதுக்கும் நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஏன்னா அன்னைக்கு வந்து யாருக்குமே வேலைக்கு போக முடியாது. மூணு வருஷமா என்ன இருந்தோம்? வீட்டில் தான் இருந்தோம் எல்லாரும். எப்படி சாப்பிட்டோம்? மாசம் மாசம் பெண்களுக்கு மூணு மாசம் தொடர்ந்து ஐநூறு ரூபா அக்கௌண்ட்ல போட்டாரு. யாரு? பாரத பிரதமர் மோடி. யாருக்கா ஞாபகம் இருக்கா? எல்லா பெண்கள் வங்கி கணக்குலையும், அதுவும் ஜன்தன் வங்கி கணக்கு தொடங்கி கிட்டத்தட்ட ஐம்பது கோடி பேருக்கு ஜன்தன் வங்கி கணக்கு, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்ல, இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் ஐம்பது கோடி பெண்களுக்கு ஜன்தன் வங்கி கணக்கு தொடங்கி அந்த வங்கி கணக்குல ஐநூறு ரூபாய் போடுறாரு மாசம் மாசம். எதுக்கு போடுறாங்க? குடும்பம் கஷ்டப்படக்கூடாது, இந்த கொரோனா காலகட்டத்தில் யாரும் பசியால வாடக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஒரு பிரதமர் யோசிச்சு பண்றாரு. இன்னைக்கு சுய உதவி குழு யாரு கொண்டு வந்தது? வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது சுய உதவி குழு. இப்போ போன வருஷம் ஆயிரம் கோடி மகளிர் வந்து அவங்களோட சொந்த காலில் நிற்கணும், எப்படி பெண்கள் வந்து சுயமா சம்பாதிக்கணும், சுயமா தொழில் பண்ணணுங்கிறதுக்காக ஆயிரம் கோடி சுய உதவி குழுக்கு வழங்கியிருக்காரு. நம்ம யாராவது யோசிச்சு பார்க்கிறோமா? அது தமிழ்நாட்டுக்கு இல்லையா? தமிழ்நாட்டில் சுய உதவிக்கு லோன் கொடுக்கலையா? இன்னைக்கு பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் ஆயிடுச்சு. இப்போ பெண்களுக்கு மகளிர் குழு முப்பது லட்சம் கொடுக்குறாங்க. வெறும் மூணு லட்சத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு முப்பது லட்சம். யாருக்கா தெரியுமா? நிறைய பெண்கள் இன்னைக்கு பெரிய ஆளா இருக்காங்க, தொழில் அதிபர்களாக இருக்காங்க. யார் காரணம் அதுக்கு? பாரத பிரதமர் மோடி. அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நான் அதான் சொன்னேன், ரேஷன் அரிசி, ஜன்தன் வங்கி கணக்கு, அது இல்லாம கொரோனா தடுப்பூசி, மூணு விஷயம் பிரதமர் நம்மளுக்காக பண்ணிருக்காரு. இப்போ பட்ஜெட்ல ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரயில்வே துறைக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க, நம்ம பக்கத்துல எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம நானூறு கோடி, கிட்டத்தட்ட நானூறு கோடி ஒதுக்கி இருக்கிறோம். பக்கத்துல இருக்க எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனை ஒரு விமான நிலையம் மாதிரி மாத்துறதுக்காக நானூறு கோடி ஒதுக்கி இருக்காரு. இதை நம்ம ஸ்டாலின் பேசுவாரா? பிரதமர் முதலமைச்சர் பேசுறாரா? தமிழக முதல்வர் சொல்ல மாட்டாங்க. எதுவுமே பண்ணாத மாதிரியே பேசுவாங்க. அதனால நம்ம தான் யோசிக்கணும். நாற்பத்தெட்டு லட்சம் கோடி பட்ஜெட்ல நாற்பத்தெட்டு லட்சம் கோடி பட்ஜெட்ல தமிழகத்துக்கும் எத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு நீங்க போய் பார்க்கணும். ஏன்னா நம்ம இவங்க ஏமாத்துறதுக்காக போய் சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம தப்பா புரிஞ்சு கூடாதுங்கிறதுக்காக சொல்றோம். பாரத பிரதமர் அதோட உள்ள உங்களுக்கு ஆறு வந்தே பாரத் ட்ரெயின் தமிழ்நாட்டுக்கு, எத்தனை? ஆறு வந்தே பாரத் ட்ரெயின் விட்டுருக்காங்க தமிழகத்துக்கு. இந்தியாவிலே அதிகமான ட்ரெயின் வந்தே பாரத் ட்ரெயின் எங்க விட்டுருக்காங்க? தமிழகத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நம்ம தமிழக பங்குகள் நன்றி சொல்றோம்னு கேட்டுக்கிறேன். நம்ம சிறப்பு அழைப்பாளர்கள் இன்னும் நிறைய பேசுவாங்க. மாநில துணைத் தலைவரான வி பி துரைசாமி.